இப்போ வேணாங்கிற பொருள்லாம் எடுத்து ஆற்றுல தண்ணி போனால் கொண்டு விட்டுறாங்க, கொளுத்த கூட மாட்றாங்க. போகினா சாஸ்திரத்துக்காவது அதை வீட்டில் இருக்க பழசு பழைய அது என்ன சொல்கிறது, வீட்டில் உள்ள பொருள்களை வாங்க ஜெயாக்கா அப்படிங்கிறாங்க நம்ம பாசித் தம்பி. வணக்கம் பாசித் அப்படிங்கிறாங்க நம்ம ஜெயா சிஸ்டர். வாங்க வாங்க ஜெயா சிஸ்டர் அப்படிங்கிறாங்க. சுதா செல்லம் இருக்கீங்களா? அனிதா செல்லம் இருக்கீங்களா? நான் இங்கே தான், நான் இங்கே தான் இருக்கிறேன், நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நம்ம ஜெயா சிஸ்டர் வந்திருக்காங்க பாருங்க. வணக்கம் வணக்கம். சொல்லுங்க, ஏன் நிறுத்தி விட்டீங்க? சொல்றேன் தம்பி, சொல்றேன் சொல்றேன். உங்கள்கிட்ட சொல்லாம நான் யார்கிட்ட சொல்ல போறேன்? ஒரு சந்தோஷமான மறுநாள் ப போகியல் அன்னைக்கு அது மாதிரி செய்வாங்க. ஓ, இருக்கேன் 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 இருக்கேன்னு நம்ம பாசி தம்பிகிட்டையும் அம்மாட்டையும் தெளிவாக சொல்கிறாங்க. ஜோதி சிஸ்டர், ஹாசினி செல்லம் வந்துட்டேன்னு சொன்னீங்க, இருக்கீங்களா? அப்புறம் பொங்கல் அன்னைக்கு அந்த நாள்லலாம் நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது அதனால கிராமத்து பொங்கல் எப்படி வைப்பாங்கன்னா, இப்போ நாளைக்கே எல்லாம் போவாங்க. மண்பானை பானை வாங்குறதுக்கு போவாங்க. மண் பானை ரெண்டு, அப்புறம் நம்ம அந்த பானை மேலே மூடி. சுதாக்கா நீங்கள் இங்கேயே இருங்க அம்மா, ஏதோ கதை சொல்கிறாங்க. பொங்கல் கதை தான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. உண்மையிலேயே நம்ம இப்போ பொங்கல் வந்து கொண்டாட போகிறோம் தம்பிலே, அதனால தான் நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கே கூட்டம் போக ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா பொங்கல் வைக்கிறதுக்காக சட்டி பானை வாங்குறதுக்காக கூட்டம் போக ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பொங்கப்பானை வாங்குவாங்க. அப்புறம் அந்த பொங்கப்பானைக்கு மேலே வைப்போம் இல்லையா, அந்த மூடியோடு சேர்த்தே வாங்குவாங்க. ஒரு சிலர் வந்து வாங்க மாட்டாங்க, மூடி வாங்க மாட்டாங்க. அப்புறம் நம்ம கொட்டாங்குச்சியில் அகப்பை செஞ்சு வச்சுருப்பாங்க கிண்டுறதுக்கு. பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு அரிசியை போடுவாங்கள்ல, அப்போ வந்து அரிசி போட்டு கிண்டுவாங்க. அதுக்கு அகப்பை அகப்பை வாங்குவாங்க. அப்புறம் நம்ம வெண்பொங்கல் வைக்கிறோம் இல்லையா, வெண்பொங்கலுக்கு காய்கறியெல்லாம் வெட்டி போட்டு. அக்கா தூக்கம் வருதா?
தூக்கம் வருதா? ஆமாம், உங்களுக்கு டயர்டாக இருந்திருக்கும். காலையிலேயே எல்லா துணியெல்லாம் வேற துவைச்சேன் நீங்கள். சரி தூங்குங்கம்மா, தூங்குங்க தூங்குங்க. இன்னைக்கு கொஞ்சம் அலுப்பாக தான் இருக்கும். ஏன்னா எல்லா வேலைகளுமே நம்மளே பார்க்குறோம்ல. பாசித் தம்பி கேட்குறீங்களா? சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல. ஆமாம், கதை கேட்டால் தூக்கு. ஜோதிமா நீங்க ஜோதிமா நீங்களும் தூ ஜோதிமா தூங்குங்க. வணக்கம் ஜோதிமா அப்படிங்கிறாங்க நம்ம ஜெயா சிஸ்டர். எப்படி எப்படி அப்படிங்கிறாங்க எங்க சிஸ்டர். சுதாரிச்சுட்டாங்க பாருங்க. எங்க சிஸ்டர்கிட்டயா தம்பி உங்க நீங்க சொல்ற கதை எடுபடும். போகும்போது எழுப்பி விடுறாங்களாம் தம்பி. தூ எங்கள் சிஸ்டர் எல்லாத்துலேயுமே விழிப்புணர்வோடு இருப்பாங்க. என்ன அது என்ன எடுத்தோன்னா யாரையும் சிஸ்டர் நம்ப மாட்டாங்க. நல்லா பார்த்து தெளிவாக அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க எங்கள் ஜோதி சிஸ்டர் தெரியுமா? ஏப்பா நீ.